தமிழ் இனத்துக்கு அவர் தான் வந்து முன்னோடி, அவர் தான் தமிழ்நாட்டையே காப்பாற்ற முடியும். அந்த நம்பிக்கை வந்து 100% இருக்குது.
ஆதரவாளர்கள்லாம் எல்லா வீடுகள்லையும் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஏன்னா என்ன பிரச்சனைனா அவங்களால வெளிப்படுத்திக்க முடியாது தன்னை. ஏன்னா இன்னமும் எப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து எப்படின்னா நம்ம வந்து இன்னும் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்காதனால ஒரு மந்திரி சீட்டோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ பிடிக்காதனால மக்கள் வந்து ஒரு சில பேர் எப்படின்னா தன்னை பின் அதை வந்து எப்படி பார்க்குறாங்க, ஒரு இல்லை வேணாம் இதை சொல்ல வேணாம், பொதுவெளியில் சொன்னால் அதை நம்மளை கேளிக்கையாக பார்ப்பாங்க, அந்த மாதிரி இன்னமும் விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அதுக்கப்புறம் அண்ணன் வந்து பேச்சை கேட்டதுனால நம்மளுக்கு ஒரு அரசியல் தெளிவு வந்தது. அதுக்கப்புறம் தான் இது தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, திராவிடம்ன்றது ஒரு மாயைன்றது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தமிழ் தேசியத்துக்குள்ளே ஈடுபடுத்திக்கிட்டோம். அதாவது மற்ற கட்சிகள் வந்து 2026க்கு அப்புறம் நாம் தமிழர் திரும்பி பார்ப்பாங்க.
மணிகண்டன்.
மணிகண்டன், நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்கண்ணா?
நான் எந்த கட்சியிலும் இல்லை, பப்ளிக் தான்.
என்ன காரணத்துக்காக அண்ணன் சீமான் முன்னாடி அரசியலுக்கு வந்தீங்க?
நம்ம தமிழ் இனத்துக்கு அவர் தான் வந்து முன்னோடி, அவர் தான் தமிழ்நாட்டையே காப்பாற்ற முடியும். அந்த நம்பிக்கை வந்து 100% இருக்குது.
இதுக்கு முன்னாடி ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கட்சின்னு எதுனா இருந்துச்சு?
இது வரைக்கும் அந்தளவுக்கு நம்ம கட்சி அந்தளவுக்கு இது கிடையாது. இப்போ தான் எனக்கு ஒரு இப்போ தான் நம்ம தமிழ் மண்ணை வந்து இந்த நிறைய மணல் கொள்ளை இதெல்லாம் நடக்குது இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது இவர் தான் நமக்கு கரெக்டான ஆள் அப்படின்றத புரியுது.
அந்த உணர்வு வர என்னன்னா காரணம்?
தமிழ்ன்ற ஒரு உணர்வு தான் தமிழ்.
2026ல வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குண்ணா?
கண்டிப்பாக 100% கண்டிப்பாக வெற்றி.
பனையூர் பகுதியிலேருந்து வரேன்.
சரி, நீங்க எவ்வளவு நாளா நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்க?
நான் ஒரு 5-6 வருடமாக நான் பயணிச்சுட்டு இருக்கேன் நாம் தமிழர் கட்சியில்.
என்ன காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சீங்க?
முதல்ல என் தம்பி தான் அதுக்குள்ளே என்னை கூட்டிகிட்டு வந்தான். நாங்கள் அதுக்கு முன்னாடி நான் வலைதளங்களில் பார்ப்பேன் நாம் தமிழர் கட்சி பற்றி, அவங்களோட கொள்கை, அண்ணனோட இதெல்லாமே நம்மளுக்கு பேச்சு கேட்டுக்கிட்டே இருப்போம். திடீர்னு என் தம்பி தான் அதில் உள்ளே இழுத்துட்டு வந்தான். என்ன ஒரு இதுனா அவன் உள்ளே வந்துட்டான், என்னை இழுத்துட்டு வந்துட்டான். அவன் ஏதோ ஒரு சில காரணங்களால் அவன் வெளியே போயிட்டான், என்னால் வெளியே வர முடியல. நான் நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சிட்டு இருக்கேன்.
இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடி நான் கட்சி எதுவும் இல்லை. எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா திமுக. நான் அதனால் என் முதல் ஓட்டு வந்து நான் திமுகவுக்கு போட்டேன். அப்போ வந்து எனக்கு அந்த அளவுக்கு புரிதல் கிடையாது. அப்பா சொன்னாங்க, நான் போட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்தேன்.
அப்பா திமுக இருக்காருங்களா?
இல்லை இல்லை, அப்பா இல்லை.
கண்டிப்பா.
ம்.
நீங்க ஒரு திமுக குடும்பமா இருந்திருப்பீங்கல்ல, நீங்க இப்ப எப்படி பாக்குறீங்க திமுகவை வந்து எதிர்த்த ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி இருக்குது?
அதாவது முன்னாடி வந்து நான் வந்து தொலைக்காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா, தொலைக்காட்சிகளில் பார்த்தோன்னா எல்லா செய்திகளும் எல்லாமே எங்கள் அப்பா பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த இவங்களோட செய்திகளாக தான் இருக்கும், திமுக இதை பற்றியாக தான் இருக்கும். அப்போ வந்து எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல திமுகனா என்ன, அவங்க கொள்கை என்ன, அந்த கட்சியோட நிலைப்பாடு என்ன, அந்த ஒரு அரசியலே புரிதல் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் அண்ணன் வந்து பேச்சை கேட்டதுனால நம்மளுக்கு ஒரு அரசியல் தெளிவு வந்தது. அதுக்கப்புறம் தான் இது தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன, திராவிடம்ன்றது ஒரு மாயைன்றது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தமிழ் தேசியத்துக்குள்ளே ஈடுபடுத்திக்கிட்டோம்.
2026 தேர்தல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
2026 தேர்தல் நாம் தமிழருக்கு தான். அதாவது நாம் தமிழருக்கான ஒரு அது ஒரு பாதையாக இருக்கும். அதாவது மற்ற கட்சிகள் வந்து 2026க்கு அப்புறம் நாம் தமிழர் திரும்பி பார்ப்பாங்க. இப்போது எங்களை வந்து விமர்சிக்கிறவங்க யாராக வேணா இருக்கலாம், சின்ன பசங்கள்லேருந்து அவங்க பேசுறது பேசிகிட்டு இருக்காங்க. அரசியல் புரிதல் இல்லாத இருக்கிறவங்களும் 2026க்கு அப்புறம் ஒரு தெளிவு வரும். மக்கள் ஆதரவு எங்களுக்கு 26க்கு அப்புறம் நல்லா இன்னும் பெருகும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
இல்லை, என் தம்பியும் நாம் தமிழர், அதாவது நாம் தமிழர் கட்சி பற்றி ஒன்றே ஒன்று தான். அதாவது நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழருக்கு ஆதரவாளர்கள்லாம் எல்லா வீடுகள்லையும் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா அவங்களால வெளிப்படுத்திக்க முடியாது தன்னை. ஏன்னா இன்னமும் எப்படின்னா நாம் தமிழர் கட்சி வந்து எப்படின்னா நம்ம வந்து இன்னும் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்காதனால, ஒரு மந்திரி சீட்டோ ஒரு எம்எல்ஏ சீட்டோ பிடிக்காதனால மக்கள் வந்து ஒரு சில பேர் எப்படின்னா தன்னை பின் அதை வந்து எப்படி பார்க்குறாங்க, ஒரு இல்லை வேணாம் இதை சொல்ல வேணாம், பொதுவெளியில் சொன்னால் அதை நம்மளை கேளிக்கையாக பார்ப்பாங்க, அந்த மாதிரி இன்னமும் விமர்சிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால என் தம்பி என்னென்னா அவன் அவன் வாழ்க்கை அந்த ஒரு இது அது வேணாம் அப்படின்ற மாதிரி அவன் ஒதுங்கிட்டான். ரெண்டாவது என்னென்னா தனிப்பட்ட விஷயம் என்னென்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து யாருமே வெளியில் காசு கொடுத்து வந்தெல்லாம் இங்கே வேலை செய்ய மாட்டாங்க. நம்ம இறங்கி வேலை செய்யணும். நம்ம பொது வாழ்க்கை, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையை விட்டுட்டு வந்து நம்ம இங்கே வேலை செய்யணும். அது வந்து அவன் அந்த அளவுக்கு தயாராக இல்லை. ஆனால் எனக்கு ஈடுபாடு இருந்ததுனால நான் அரசியல் என்னோடய வாழ்க்கையை பொது வாழ்க்கையை விட்டுட்டு நான் வந்து உள்ளே வந்து வேலை செய்கிறேன்னு அந்த உறுதியோடு வந்திருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி வரணும் வரக்கூடாதுன்னு இல்லை. அவனுக்கு ஒரே ஒன்று தான். அந்த நம்ம இதில் என்னென்னா நம்ம கொஞ்சம் தியாகங்கள் நிறையா பண்ண வேண்டியது இருக்கும், நிறைய விஷயங்களை இழக்கணும், நம்மளுக்கான விஷயங்களை தள்ளி வச்சுட்டு தான் நம்ம இந்த கட்சிக்குள்ளே. அது வந்து நீங்கள் பொருளாதாரம் அடிப்படையில் கூட சரிதான். ஏன்னா இப்போ இங்கே பதாகைகள்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த எப்படியும் இந்த ஒவ்வொரு பதாகைக்கும் ஒவ்வொருத்தங்க ஒரு 50 ரூபா 100 ரூபா போட்டிருப்பாங்க. எல்லாம் கஷ்டப்படுறவங்க தான். இப்போ என் தம்பி வரலனாலும் அவன் ஒரு போட்டிருப்பான் 200 ரூபா 300 ரூபா கொடுப்பான் போடுவான். ஆனால் என்ன வேலையை வந்து அண்ணன் செய்கிறேன், நாங்கள் இறங்கி செய்கிறோம். இறங்கி செய்ய ஆட்கள் இருக்கோம், எங்களுக்கு பின்னாடியும் தோழர்கள் இருக்காங்க, தம்பி தங்கைகளும் இருக்காங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
அதற்கு பிறகு வந்த ஐயா ராஜீவ் காந்தி எடுத்த வெளியுறவு கொள்கை பாதுகாப்பு கொள்கை வேறு. அம்மையார் இந்திரா காந்தி இருக்கிற வரை இந்தியாவின் வெளியுறவு கொள்கை பாதுகாப்பு கொள்கை என்பது எவன் பாதிப்புக்கு ஆளாகிறானோ அவன் பக்கத்தில் நிற்பது. அதற்கு பிறகு இவர்கள் எடுத்த வெளியுறவு கொள்கை பாதுகாப்பு கொள்கை என்பது எவன் பாதிப்புக்கு ஆளாக்குறானோ அவனுக்கு துணையாக நிற்பது. இதுதான் நம் இனத்திற்கு நடந்த அரசியல் நிலைப்பாடு. இதிலே சரணடைந்த 10,000 போர் கைதிகள், பொதுமக்கள், அவர்கள் எங்கே என்ற கேள்வியை இதுவரை பன்னாட்டு சமூகத்தில் ஒருவரும் எழுப்பவில்லை. எத்தனையோ நாட்டு தலைவர்கள், குறிப்பாக இந்திய நாட்டினுடைய முதன்மை அமைச்சர் மாண்புமிகு ஐயா நரேந்திர மோடி பல முறை செல்கிறார்கள். இந்த நாட்டில் முதல்வராக இருந்தவர்கள் ஒருவர் கூட கேட்கவில்லை. 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்து இப்போது 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடந்து போய்கொண்டிருக்கிறது. ஒருவர் கூட இந்த கேள்வியை எழுப்பவில்லை. என் இன சொந்தங்களை சரணடைய சொன்னாய், பச்சிளம் குழந்தைகளோடு சரணடைந்தார்களே அவர்கள் எங்கே என்ற கேள்வியை ஒருவனும் எழுப்பல.
ராஜபக்சே பதவிக்காலம் முடிந்து சிறிசேனா வந்தார். கேள்வி எழுப்பப்பட்டது, 10,000 பேர் சரணடைந்தார்களே, அவர்கள் எங்கே? மிக சாதாரணமாக, மிக சாதாரணமாக எல்லோரும் செத்து போனார்கள், முடித்து விட்டார். 10,000 பேர் போரில் குண்டு வீசி கொல்லப்பட்டவர்கள் அல்ல, பாதுகாப்பாக வைத்திருக்கிறோம் வாருங்கள் என்று அழைத்து செத்து போய்விட்டார்கள் என்றார்கள். ஒரு கேள்வி எழுப்பி, எப்படி செத்தார்கள்? 10,000 பேர் செத்தார்கள், எப்படி செத்தார்கள்? எப்படி செத்தார்கள்? நோய் இல்லையா? பசி இல்லையா? பட்டினி இல்லையா? எப்படி செத்தார்கள்? கொன்று புதைத்து விட்டார்கள். அந்த கூடுகள் தான் எல்லாம். அந்த கூடுதான் முன்பு தோண்டியது. 600 ஆண்டுகளுக்கு மூத்தது என்று சொன்னார்களே, அது இந்த தாய் நிலத்தில் தோன்றுகிறான். உன்னுடைய தொன்மம் வெளிப்படுகிறது, உன்னுடைய அடையாளங்கள் வருகிறது, உன்னுடைய பண்பாடு வெளியில் தெரிகிறது. அங்கே தோன்றுகிறான். எலும்பு கூடுகளில் உன் இனப்படுகொலை வெளியே தெரிய வருகிறது. சாட்சி கேட்கிறார்கள், அங்கே நடந்தது இனப்படுகொலையா என்பதற்கு சாட்சியாக எம் இன மக்களின் எலும்பு கூடுகள் நின்று போராடி கொண்டிருக்கிறது உலக அரங்கில். எங்களுக்காக எவரும் பேச இல்லை, இயற்கை எம்மோடு இசைந்து நின்று போராடி கொண்டிருக்கிறது. இயற்கை எங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறது. மானமிக்க தமிழ் பிள்ளைகள், மான தமிழச்சி பார்லை பால் குடித்த பிள்ளைகள், இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட தமிழ் பிள்ளைகள் கிளர்ந்து எழுந்து வருகிறோம். ஆள் மனதுக்குள் இதை பதிய வைத்து இதையெல்லாம் மறந்து கடந்து போக முடியாது. நம்ம என்ன சொல்வார்கள்? ஈழத்தை வைத்து அரசியல் செய்து பிழைக்கிறார்கள் என்பார். இவர்கள் இலவசத்தை வைத்து அரசியல் செய்து பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அரசியல் என்று வேறு சொல்கிறார்கள். இந்த அரிசி பருப்பு கொடுப்பது, 1500 கொடுப்பது, வேட்டி சேலை கொடுப்பது, மிக்சி கிரைண்டர் கொடுப்பது, தனக்கு வாக்களித்து அதிகார வலிமை எடுத்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்த மக்களை கையேந்தி பிச்சை எடுக்க வைப்பதற்கு பெயர் ஆட்சி. அந்த ஆட்சியை நிறுவுவதற்கு பெயர் அரசியல்.